முருகருக்கு NeiDeepam ஏற்றும் பொழுது தட்டில் வைக்க வேண்டிய ஒன்று. எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் 7 நாளில் மாறும் அதிசயம். பூஜை அறை என்பது தெய்வீக ஆற்றல் நிறைந்த புனித இடம் என்பதால் அதில் கெட்ட ஆற்றல் ஏற்படுத்தும் சில விஷயங்களை தவிர்ப்பது அவசியம். அதே நேரத்தில் நல்ல அதிர்வுகளை ஈர்க்கும் சில சிறப்பு முறைகளை பின்பற்றுவதும் முக்கியம். பூஜை அறையில் வைக்கக்கூடாதவை: இரும்பு பொருட்கள் நேர்மறை ஆற்றலை குறைக்கும். தூசி சேரும் பொருள்கள் சூழல் தூய்மையை கெடுக்கும். பயன்படுத்தாத பழைய பொருள்கள் சக்தி இல்லாமல் இருக்கும். பூஜை அறையில் எப்பொழுதும் ஒரு செம்பில், அதாவது பித்தளை செம்பாக இருந்தால் நன்றாக இருக்கும். சிறியதாக இருந்தால் போதும். அதில் தண்ணீர் நிரப்பி இந்த பொருள்கள் எப்பொழுதும் பூஜை அறையில் வைத்தால் நேர்மறை சக்திகள் அதிகரித்து நாம் வேண்டும் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். எலுமிச்சை தீய சக்திகளை அகற்றும். துளசி இலை புனித ஆற்றலை அதிகரிக்கும். பச்சை கற்பூரம் மகாலட்சுமி கடாட்சம். சிறிது வெட்டிவேர் சூழல் தூய்மையாக இருக்க உதவும். இதனை பூஜை அறையில் வைத்து அடிக்கடி மாற்றி வருவதால் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நினைத்த காரியம் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரத்தில் செய்ய வேண்டிய சிறப்பு பூஜை. செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரத்தில் ஒரு தட்டில் துவரம்பருப்பு வைத்து 2 NeiDeepam ஏற்றுவது மிகுந்த பலன் தரும். இந்த பூஜை செய்வதால் வேலை கிடைக்காமல் சிரமப்படும் அனைவருக்கும் விரைவில் நல்ல வேலை கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காதவர்கள் தடைகளை எளிதில் கடந்து முன்னேறுவார்கள். தொழில், பணவரவு, வாழ்க்கையில் நிலைமை மேம்படும். எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை தேடி வந்தாலும் இந்த சிறப்பு பூஜையை செய்வதன் மூலம் சுலபமாக நல்ல வேலை கைகூடி வரும். தெய்வீக அருளை பெற செவ்வாய்க்கிழமையில் இதனை கட்டாயம் செய்து வாருங்கள்.
வேலை கிடைக்கிறதுக்காக துவரம்பருப்பு தீபம் போடுறத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. அது எப்போ போடணும், எந்த டைமிங் போடணும், இந்த துவரம்பருப்பு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்ட்டு இப்போ எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். செவ்வாய்க்கிழமை ஹோர டைமிங்கில் இந்த தீபத்தை போட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமை ஹோர டைம் காலையில 6 to 7, மதியானம் 1 to 2, night 8 to 9. இந்த டைமிங்கில் ஏதாவது ஒரு டைம் இந்த தீபத்தை போட்டுக்கலாம். வெற்றிலை தீபமும் துவரம்பருப்பு தீபமும் ஒன்னாவே போட்டுக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. நீங்க தாராளமா இது ரெண்டையும் ஒன்னாவே போட்டுக்கலாம். நம்மளுக்கு நினைத்த வேலை கிடைக்கிறதுக்காக தான் துவரம்பருப்பு தீபம் போடுறது. இந்த தீபம் போட்ட பிறகு இந்த துவரம்பருப்பை நம்ம பறவைகளுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீரில் விட்டுக்கலாம். இந்த தீபத்தை ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து 1 ஹவர் வரைக்கும் நல்லா எரியட்டும். அதுக்கப்புறம் இதை நம்ம மலையேற்றி விட்டுலாம். நான் ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, அவங்க இந்த தீபத்தை போட்டு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. நம்ம வீட்டில் யார் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள இந்த தீபத்தை ஏற்ற சொல்லுங்க. அவங்களால முடியல அப்படின்னா வீட்டில் யாராவது ஒருத்தர் அவரை நினைச்சு ஏத்திக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.